Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா GAMCA MEDICAL APPOINTMENT அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது GAMCA மெடிக்கல் அப்படின்னா என்ன? நம்ம வளைகுடா நாடுகள், அதாவது கல்ஃப் கண்ட்ரிஸ் போகிறதுக்காக எடுக்கிற மெடிக்கல் அப்பாயின்மெண்ட் தான் க ஹம்காங்கிறது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது எந்தெந்த நாட்டுக்கெலாம் எடுக்கிறோன்னா நம்ம Bahrain, Saudi, Qatar, U A E, Oman இது போன்ற வளைகுடா நாடுகளுக்கு செல்றதுக்காக எடுக்கிற மெடிக்கல் அப்பாயின்மெண்ட்டை தான் நம்ம வந்து ஹம்கான்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம ஊர்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஏரியாவிலேருந்து ட்ரிவாண்ட்ரம், திருச்சி, கொச்சி, மும்பை, அது போ ஹைதராபாத் அது போன்ற இடங்களில் போய் எடுக்கிறாங்க. ஸோ அங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுக்கும்போது ஒரு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அது நம்ம ஊரில் நிறைய ஏஜென்சி இருக்குது. இருந்தாலும் நம்ம சென்டர்லேயே நான் பண்ணுறேன். அது நிறைய பேருக்கு தெரியறதுக்காக தான் நான் இந்த போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லிட்டு டிஸ்பிளேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் நம்ம சென்டருக்கு வரும்போது அதை ரீட் பண்ணிகிட்டே வந்துக்கலாம். இப்போ உங்களுக்கு மெயினாக என்னெல்லாம் வேணும்னு நான் சொல்கிறேன். உங்கள் பாஸ்போர்ட் காப்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு இருந்துன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. உங்களுக்கு ஆஃபர் லெட்ரு இல்லைன்னா ஒர்க் பெர்மிட் ஏதாவது கொடுத்துருப்பாங்க, அது வச்சுக்கோங்க. ஒயிட் பேக்ரவுண்டில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு நாலு வச்சுக்கோங்க, ரெண்டு போதும். இருந்தாலும் சேஃப்டிக்கு அடிஷ்னலுக்காக நாலு சொல்கிறேன். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம சென்டருக்கு வாங்க. உங்களுக்கு நாங்கள் பணத்தை கட்டி அப்பாயின்மெண்ட் எடுத்து தருவோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போது அந்த ரெசிப்ட் நாங்கள் பேமெண்ட் பண்ணுறோம்ல, அந்த ரெசிப்ட் ப்ளஸ் நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு தான் நான் சொல்கிற அந்த ஹாஸ்பிட்டல் அந்த மெடிக்கல் சென்டருக்கு நீங்கள் போக வேண்டியிருக்கும். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் டவுட்னா நீங்கள் என்னோடய அந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து இதை அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you so much.